அதிகாலையில் கோர விபத்து, கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு பேர் மரணம், இருபத்தெட்டு பேர் படுகாயம். அனுர அரசாங்கத்தில் உள்ள பிரதியமைச்சர் வெளிநாட்டுக்கு தப்பியோட்டம். நாட்டு மக்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அர்ஜுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கை. வெளிநாட்டு பயணங்களுக்கு அமைச்சர்களுக்கு விதிக்கப்பட்டது தடை. மன்னாகண்டல் பகுதியில் மக்கள் குறைகள் சந்திப்பு நடாத்திய ரவிகரன். தமிழர்கள் தையிட்டி விகாரையில் கை வைக்க விட மாட்டோம், சூளுரைக்கும் கம்மன்பில. அனுர அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை கிருணிகாவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை. ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு பயணமானார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
தொடர்பான விரிவான செய்திகள். விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அரசாங்கத்துக்கு இது தொடர்பில் எந்தவித தகவலையும் தெரிவிக்காமல் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உள்ளக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒலிம்பிக் பதக்கம் வென்ற மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்திய இரண்டு திறமையான விளையாட்டு வீரர்களான சுதந்திகா ஜெயசிங்க மற்றும் தமயந்தி தர்சாத் தற்போது குடியுரிமை கோரி ஆஸ்திரேலியாவில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியில் இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்திய வீரரான பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் திலகரட்ன உள்ளார். இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய இவர் அவரும் ஆஸ்திரேலியாவில் குடிபெயர்ந்து வாழ முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவரை தொலைபேசி அழைப்பு மற்றும் சமூக வலைதளங்கள் ஊடாக தொடர்பு கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் மக்கள் மன்ற அலுவலகமாக மாற்றப்பட்டு தீர்வுகளை வழங்கும் வேலை திட்டத்தை விரைவில் ஆரம்பிப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அவிசாவளை தேர்தல் தொகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே காணப்படுகிறது. தீர்வுகளை எதிர்பார்த்து தேசிய மக்கள் சக்தியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தினாலும் பழைய பாணியிலேயே அந்த ஆட்சி அமைந்துள்ளது. மக்கள் ஆணைக்கு நியாயத்தை நிலைநாட்ட முடியாது ஆட்சியிலிருந்து என்ன பயன்? எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் மக்கள் மன்ற அலுவலகமாக மாற்றப்பட்டு தீர்வுகளை வழங்கும் வேலை திட்டத்தை விரைவில் ஆரம்பிப்போம். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்க முடியாத அரசு எவ்வாறு மக்களை வாழ வைக்கப் போகிறது? மலிவு விலையில் தேங்காய் அரிசி மற்றும் உப்பு வாங்க முடியாத நிலை நாட்டில் ஏற்பட்டுள்ளது. தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது நெல்லுக்கு நூற்றி எண்பது ரூபாய் உத்தரவாத விலையை தருவதாக கூறினார்கள். ஆனால் இன்று இவர்கள் வயல்வெளிக்கு சென்று விவசாயியை சந்திப்பதற்கே பயப்படுகிறார்கள். இவ்வாறான பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் விவசாயிகளை கைவிட்டுள்ளனர்.
கூட்டுறவு சங்கங்களிலிருந்து கடன் வாங்குவது அதிகரித்துள்ளது. மக்களின் வருமான மூலங்கள் சுருங்கி போயுள்ளன. அண்மையில் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்ற போதும் அவர்களுக்குரிய தீர்வுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த நாட்டு மக்களை நிர்கதியாக்கும் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராக முன் நிற்பது மட்டுமன்றி பாரபட்சம் மற்றும் அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளாவோருக்கு நீதியை நிலைநாட்டும் வேலைத்திட்டம் ஒன்றை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பரப்பும் திட்டமிட்ட பொய்களை அம்பலப்படுத்தும் நடவடிக்கைகளை நாம் விரைந்து மேற்கொள்வோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அர்ச்சுனா எங்கள் மீது முன்வைக்கும் விமர்சனங்களுக்கு நாம் பதிலளிக்கும் அவசியம் இல்லை என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா ஒரு விடயத்தை ஆரோக்கியமான முறையில் விவாதிக்கும் மனோநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அர்ச்சுனாவை முடிந்தளவு தவிர்ப்பதோடு அவர் கூறும் பொய்களை நாம் வேறு கோணத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று கிளிநொச்சிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கிளிநொச்சி புகையிரத நிலையத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள குறை நிறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடியுள்ளார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த புகையிரத நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடனும் கலந்துரையாடினார்.
பிப்ரவரி பதினேழாம் தேதி தொடங்கும் ஒரு மாத கால பட்ஜெட் விவாத காலத்தில் அமைச்சர்கள் மற்றும் மூத்த அரசு துறை அதிகாரிகள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமாநாயக்க அனைத்து அமைச்சகங்களின் செயலாளர்கள் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சராக இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் முதல் பட்ஜெட்டை பிப்ரவரி பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார். அதே நேரத்தில் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் மீதான இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாசிப்பு விவாதங்கள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தொன்று வரை தொடரும். பட்ஜெட் காலத்தில் அமைச்சர்கள் எந்தவொரு உத்தியோகபூர்வ அல்லது தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடாது எனவும், தேவைப்பட்டால் வெளிநாட்டு விவகார அமைச்சகம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. அமைச்சுக்களின் கீழுள்ள நிறுவனங்கள் மற்றும் துறைகளின் தலைவர்கள், தலைமை நிர்வாக அதிகாரிகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் ஆகியோரும் அத்தியாவசிய தேவை கருதிய வெளிநாட்டு பயணங்களை தவிர வேறு வெளிநாட்டு பயணங்களில் பங்கேற்பது தவிர்க்குமாறு கூறப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட மன்னாகண்டல் பகுதியில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று மக்கள் குறைகள் சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார்.
அந்த வகையில் மன்னாக்கண்டல் அரசின தமிழ்கலவன் பாடசாலையில் இடம்பெற்ற மக்கள் குறைகள் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களுக்கு வரவேற்பு வழங்கப்பட்டதுடன் மன்னாகண்டல் அரசின தமிழ்கலவன் பாடசாலையில் காணப்படும் பிரச்சினைகள், வளப்பற்றாக்குறைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது.
அத்தோடு மன்னாகண்டல் கிராமத்தில் காணப்படும் ஏனைய பிரச்சினைகள், குறைபாடுகள் தொடர்பிலும் இதன்போது கிராம மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். குறிப்பாக மன்னாகண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை அடிப்படையான உட்கட்டமைப்பு வசதிகள் எவையும் இல்லை என இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைக்கு சுற்றுவேலியின்மையால் இரவு நேரத்தில் வகுப்பறைக்குள் கால்நடைகள் நுழைந்து தங்குவதால் தினமும் சுத்தம் செய்தே கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைக்குரிய பெருமளவான காணியினை வனவள திணைக்களம் ஆக்கிரமித்துள்ளதால் பாடசாலை விளையாட்டு மைதானத்தை சீர் செய்வதில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது பாடசாலை சமூகத்தால் தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு பாடசாலைக்கான ஆங்கில ஆசிரியரின்மை, நூலகமின்மை, தூர பிரதேசங்களில் இருந்து வருகை தந்து கற்பித்தல் செயற்பாடில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கான பாதுகாப்பான தங்குமிட வசதி மற்றும் கழிப்பறை வசதியின்மை, பாடசாலைக்கு தொலைபேசி வசதியின்மை, முறையான மின்சார வசதியின்மை, குடிநீர் வசதியின்மை உள்ளிட்ட பாடசாலையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது.
அச்சு ஊடகத்துறையில் ஆழமான தடங்களை பதித்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் அவர்களின் மறைவு தமிழ் ஊடகத்துறைக்கு பாரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
அச்சு ஊடகத்துறையில் ஆழமான தடங்களை பதித்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் அவர்களின் மறைவு தமிழ் ஊடகத்துறைக்கு பாரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள ஊடகச் செய்தியில் அமைதியான அணுகுமுறைகளையும் ஆழமான கருத்தியலையும் கொண்டிருந்த அமரர் பாரதி அவர்கள் ஊடக அறத்தின் வழி நின்று அனைத்து தரப்பினருடன் உறவினை பேணியவராவார். எமது கருத்துக்களில் இருக்கின்ற நியாயங்களை புரிந்து கொண்டு ஒத்துழைப்புகளை வழங்கியவர். அன்னாரின் இழப்பு தமிழ் ஊடகத்துறையையும் தாண்டி தமிழ் பேசும் மக்களுக்கு பேரிழப்பாக அமைந்துள்ளது. அன்னாரின் இழப்பினால் துயருற்று இருக்கும் அனைவருக்கும் எமது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம் என்று பிவித்திருகல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
தையிட்டி காணி விவகாரம் குறித்து எதிர்வரும் பௌர்ணமி நாளன்று தையிட்டி காணி உரிமையாளர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளனர். தற்போதைய ஜனாதிபதி அனுர கூறியது போன்று சட்டம் அனைவருக்கும் சமமானது என்றால் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பலர் குரல் எழுப்பி வரும் நிலையில் இவ்வாறு பதிலளித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜ மகா விகாரை சிங்கள பௌத்தர்களுக்கு சொந்தமானது. இந்த விகாரை அமைந்துள்ள காணியும் தற்போது விகாரை நிர்வாகத்துக்கே உரித்தானது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் கதைப்பதற்கு தமிழ் மக்களுக்கும் தமிழ் கட்சிகள் பிரதிநிதிகளுக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தையிட்டி திஸ்ஸ விகாரை இடிக்க வேண்டுமென்று கூச்சலிடும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விகாரையில் தமிழர்கள் எவரும் கை வைக்க இடமளிக்க மாட்டோம். இந்த விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினத்தன்று தமிழர்கள் போராட்டம் நடத்தி எம்மை மிரட்ட முடியாது என தெரிவித்துள்ளார்.
Hirunika Premachandra உட்பட பல சந்தேக நபர்களை கைது செய்ய கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கருபா தோட்டம் காவல்துறை பிரிவில் நடாத்தப்பட்ட போராட்டம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியினால் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நெற்பொதிதெடுத்தல் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது.
அந்த வயலில் பூஜை வழிபாட்டுடன் அறுவடை செய்யும் நெல்லிலிருந்து அமுது தயாரித்து நல்லூர் கந்தசுவாமிக்கு படையல் வைத்து பூசைகள் செய்வது வழக்கம். அவ்வாறே இம்முறையும் இடம்பெற்ற படையல் பூசைகளைத் தொடர்ந்து பக்தர்களுக்கும் அமுது வழங்கப்பட்டது. இவ்வழிபாட்டு முறை நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் மரபுசார் பண்பாட்டு விழாவாக பேணப்பட்டு வருகிறது. இப்புதிர் விழா இருநூற்று தொன்னூற்று ஓராவது ஆண்டாக இவ்வருடம் கொண்டாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் காலை பத்து பத்து மணியளவில் எமிரேட்ஸ் விமான சேவையின் இ கே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று விமானத்தின் மூலம் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உட்பட பதிமூன்று அதிகாரிகள் துபாய்க்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்கள். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி நாடு திரும்பவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.